ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எம்ஜிஆர் மஞ்சுளா, சிவாஜி மஞ்சுளா, அதாவது மஞ்சுளா எம்ஜிஆர் கூட எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்க, எத்தனை நாள் ஓடி இருக்கு, சிவாஜி கூட எத்தனை படம் நடிச்சிருக்காங்க, எத்தனை நாள் ஓடி இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் கூட பார்த்தீங்கன்னா ரிக்ஷாக்காரன், இந்த படத்தில் தான் மஞ்சுளா அவர்கள் கதாநாயகியாக அறிமுகமானாங்க. இதன் பின்பு எம்ஜிஆரோட சொந்த தயாரிப்பான உலகம் சுற்றும் வாலிபன், அதுக்கப்புறமா நேற்று இன்று நாளை, நினைத்ததை முடிப்பவன், இதய வினை. எம்ஜிஆர் கூட மஞ்சுளா அவர்கள் 5 படம் நடிச்சிருக்காங்க. இந்த 5 படங்களில் மஞ்சுளா அவர்கள் கதாநாயகி அறிமுகமான ரிக்ஷாக்காரன் திரைப்படம் 150 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கூட நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் 200 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்து நேற்று இன்று நாளை, நினைத்ததை முடிப்பவன், இதய வினை, இந்த 3 படங்களுமே 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதாவது எம்ஜிஆர் மஞ்சுளா இவங்க கூட்டணியில் வெளிவந்த எல்லா திரைப்படங்களுமே சூப்பர் ஹிட்டாக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து சிவாஜி கூட பார்த்தீங்கன்னா எங்கள் தங்க ராஜா, டாக்டர் சிவா, மன்னவன் வந்தானடி, என் மகன், உத்தமன், அன்பே ஆருயிரே, அவன்தான் மனிதன். சிவாஜி மஞ்சுளா கூட்டணியில் மொத்தம் 7 படங்கள் வந்திருக்கு. இந்த 7 படங்களில் அவன்தான் மனிதன், எங்கள் தங்க ராஜா, மன்னவன் வந்தானடி, உத்தமன் இந்த 4 படங்களுமே பார்த்தீங்கன்னா 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் டாக்டர் சிவா, என் மகன், அன்பே ஆருயிரே, சிவாஜி மஞ்சுளா கூட்டணியில் இந்த 3 படங்களும் எதிர்பார்த்த வெற்றியை பெறல அப்படின்னு தான் சொல்லியாகணும். சிவாஜி மஞ்சுளாவை காட்டிலும் எம்ஜிஆர் மஞ்சுளா தான் அதிகமான வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச எம்ஜிஆர் மஞ்சுளா திரைப்படம் எது, சிவாஜி மஞ்சுளா திரைப்படம் எது அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.